ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன சும்மா வீடு ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நம்ம போன இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு செட் ஆகல. ஸோ தண்ணி ப்ராப்ளமாக இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், வேறு வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் நாங்கள் வந்து ஸோ புது வீட்டில் பால் காசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அதுதான் நம்ம இப்போ காசை போகிறோம். பால் பொங்கி வர்றது நல்ல விஷயம் இல்லை, அதனால் பொங்கட்டும் பொங்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம பால் பாத்திரம் அப்படியே நின்றுருக்கோம். வாங்க பார்க்கலாம். Welcome பண்ணுங்க எல்லாரும், வாங்க எங்கள் வீட்டுக்கு. ஸோ வீடு நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸோ மாதாவை நான் வழிபட்டுட்டு உங்களை நான் வந்து பார்க்குறேன். இருங்க ஒரு நிமிஷம். பால் நமக்கு நல்லா பொங்கி வந்துட்டோம். பொங்க போகுது, வா கிட்ட வாங்க, விட்ட வாங்க கேமரா. பொங்கி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஊற்று நான் ஸ்டவ்வெல்லாம் கரை பிடிச்சிருப்போதுன்னு சொல்லிட்டு நினைப்பேன் நான். அதுக்காக நான் எப்பவும் வந்து பொங்க விட மாட்டேன். ஆனால் புது வீட்டில் வந்து பொங்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. ஸோ நம்ம பால் வாங்கிக்கிட்டதுக்கே ஒரு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இந்த பால் எப்படி பொங்கி வர்றது தான் இப்போ பெரிய விஷயமா இருக்குது. ஓகே, பார்த்துடலாமா?
இது எப்படி
அப்படிதான். ஆ சரி,
பொங்கி வருதா?
பொங்கிருச்சி பால் புது வீட்டில்.
பொங்கிருச்சு.
ஓகே. நம்ம பால் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம வந்து பொங்கிருச்சு பால். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துடலாமா? வாங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்ததுனால எனக்கு மாதானால ரொம்ப பிடிக்கும் தெரியும்ல. ஸோ அங்கேருந்து நம்ம மாதா பார்த்தீங்கன்னா நைட்டை ஷிஃப்ட் ஆகி வந்து மாறிட்டாங்க அவங்க. இப்போ வந்து இந்த ஜீசஸ் ஃபோட்டோ வந்து வச்சுருக்கிறேன். ஸோ ஜீசஸ் ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒருத்தர் தான் நமக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவர் கையால் அந்த ஜீசஸ் ஃபோட்டோ வந்து வந்திருக்குது. ஓ நம்ம வந்து இப்போ விளக்கு ஏற்றிட்டு அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு தான். ஸோ இது விளக்கு ஏற்றிட்டு உங்களை நான் பார்க்குறேன், ஓகேங்களா? அழகழகாக நம்ம குட்டி சிலையெல்லாம் வச்சுருக்குறோம். அது இது எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப விருப்பமான சிலைங்க தான் சொல்லலாம். என்ன இது விளக்கு ஏற்றுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அது முஸ்லீமில் கூட ஏற்றுவாங்க, ஸோ ஹிந்துஸில் ஏற்றுவாங்க. எல்லா ஒரு இதில் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுறது நல்ல விஷயம். நிறைய பேர் கேண்டில் யூஸ் பண்ணுவாங்க. நான் நல்ல எண்ணெய் பயன்படுத்தி எந்த ஒரு நல்லது இருந்தாலும் நான் விளக்கு எண்ணெய். ஓகே, நம்ம இப்போ விளக்கு ஏற்றிடலாமா? வாங்க கிட்ட வாங்க.
இன்னைக்கு என்ன டே விக்ரம் சொல்லு?
Friday.
September thirteen two thousand twenty four.
Sweet சாப்பிட்லாம். நம்ம வீட்டை பார்த்துடலாமா சுற்றி? ஓகே வாங்க. ஓகே, நம்ம வீட்டை சுற்றி பார்த்துடலாமா? வாங்க, welcome. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஹால். ஓகே, நானே காமிக்கிறேன். சரிங்க, தள்ளு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹால். ஸோ ஹாலில் அப்படியே வந்து லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா இந்த ரூம், இதுதான் நம்மளோட ரூம். அப்படியே வந்தீங்கன்னா ஸோ இதுதான் நம்மளோட கிச்சன். இப்போ இன்னும் நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வந்து வைக்கல, இதுக்கு மேலே தான் வைக்கணும். இன்றைக்கி நம்ம சமையல் செஞ்சு டிஃபனு பாலெல்லாம் காசி ஆயிடுச்சு நம்ம. ஸோ இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது பூஜை ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புது புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம் நம்ம. இதுதான் மக்களே நம்ம வரப்போகிற புது வீடு, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம போயிட்டு இப்போ வந்து ஃபுல் வேலை இங்கே முடிச்சிட்டோம். இங்கேருந்து நம்ம அங்கே போய் வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுனால வந்து ஃபுல்லாக வந்து எடுக்கணும் எல்லா பொருளும். ஓ, அங்கே போய் எடுத்துகிட்டு அங்கே எப்படி நல்லா வரணுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாலை காய்ச்சிட்டோம். கடைசியாக வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லை, இங்கே அக்கம் பக்கம் யாருமே கிடையாது. இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சியான ஏரியா. அதனால் வந்து நம்ம இருக்கிறதே இங்கே ஹவுஸ் ஓனர் மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும் கொண்டு போய் கொடுக்கணும் இல்லை கண்டிப்பாக. ஸோ அதனால தான் வாங்க நம்ம வீட்டை பாலை பிடிக்கலாம். ஓகே, நம்ம அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்து இங்கே சாப்பாடு செய்கிற வேலைலாம் இருக்குது இல்லையா, நம்ம ஸ்டவ் எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வந்து கொதிக்குது. நான் பாட்டுக்கிட்டு ஒலரின்னு இருக்கிறேன் உங்களண்டே. ஓ சிக்கன் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி அங்கேயே சாம்பார் செஞ்சு நான் கொண்டு வந்துட்டேங்க. ஓ அதனால வந்து இப்போது சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்க வேண்டியதான். நான் அங்கேயே உங்களை காமிச்சிருப்பேன். முக்கால்வாசி பொருள் வந்து கொஞ்சம் எடுத்துட்டேன். பெரிய பெரிய பொருள் தான் இருக்கணும். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ நம்ம சிங்கக்குட்டி முறைச்சி பார்க்குது நமக்கு. சாரி புலி. இதெல்லாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது. ஓரளவுக்கு எடுத்துருக்குறோம், பரவாயில்ல. இன்னும் இருக்குது அதிகமாக சாமான். ஃப்ரிட்ஜெல்லாம் தூக்கிறது தான் ரொம்ப கஷ்டமே. உட்காரு, உன்னை யார் பார்க்குறா? நீ இப்படி உக்காந்தா என்ன பொண்ணை உன்னை பார்க்கும். நீ வந்து ராஜா பகவத் மாரி உக்காந்துருக்கிற. நம்ம வீட்டு குரங்கு குட்டி உங்களுக்கு தெரியும்ல, எவ்வளோ அழகாக உக்காந்து சாப்பிட்டுக்குது பாருங்க குரங்கு மாரியே. குட்டி குரங்கெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே வாரக்கா குரங்கு, ஓய் குரங்கு பாரு, இது பாரு குட்டி குரங்கு. இதோ இங்கே பாரு, இங்கே பாரு,
போதும் போதும்மா, விடுங்க.
குட்டி குரங்கு எப்படி உக்காந்துக்குது பாரு. இன்னும் கொஞ்சம் சாமான், இந்த சாமான்லாம் வேற எடுக்க வேண்டியது இருக்குது.
யானை பேர் யானை.
அங்கே பார்த்தா இந்த யானைக்கு வேற தூக்க வேண்டியது இருக்குது.
இந்த யானை வீடியோ.
வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களோட நாங்கள் போகிற வீடு எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஸோ வீடு இல்லாத வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வச்சு நான் தேடி தேடி வீடு கிடைக்காம ஓ புரோக்கர் மூலம் புரோக்கர் மூலியமாக தான் எங்களுக்கு அந்த வீடு கிடச்சிது. ஸோ நம்மளோட ப்ரேயரை வந்து வேஸ்ட் ஆகலை. ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து வீடு கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தோம். கண்டிப்பாக கிடச்சிருச்சு. ஓ இங்கேருந்து நம்ம ஷிஃப்ட் ஆகி போகணும், அது ஒன்று தான் பெரிய விஷயம். ஸோ இங்கே கொஞ்சம் கேஷ் தரணும், அதை வாங்கிட்டு தான் நம்ம போகணும். அதுக்காக வெயிட்டிங். ஓகே, கண்டிப்பாக நமக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் இந்த வீட்டிலேருந்து நம்ம இந்த வீடு மாறக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. பாய் பாய்.